திறப்பிலே 5 நிமிடங்கள்.
கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, இன்றைக்கும் திறப்பிலே 5 நிமிடங்கள் என்கிற இந்த ஜெப நேரத்தில் என் அன்பு சகோதர சகோதரிகள் உங்கள் அனைவரோடும் கூட இணைந்து ஜெபிக்க கர்த்தர் பாராட்டின கிருபைக்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இன்றைக்கும் ஒரு முக்கியமான காரியத்திற்காக நாம் ஜெபிக்க இருக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் இயேசு என்கிற பெயரில் பலவிதமான வஞ்சிக்கிற காரியங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறதை குறித்து தேவ பிள்ளைகள் ஜாக்கிரதையாக இருக்க அழைக்கப்படுகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஏற்கனவே தம்முடைய வருகைக்கு அடையாளமாக கிறிஸ்து அங்கே இருக்கிறார், கிறிஸ்து இங்கே இருக்கிறார் என்று சொல்லி இயேசுவின் பெயரால் பல போலியான அற்புதங்களும் அடையாளங்களும் நடைபெறும் என்று சொல்லி ஏற்கனவே ஆண்டவர் அதை அறிவித்திருக்கிறார். அப்படி இன்றைக்கு சில அற்புத அடையாளங்கள் ஆங்காங்கே சில இடங்களில் நடைபெறுகிற செய்தியை நாம் கேள்விப்பட்டு வருகிறோம். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் கென்யாவில் உள்ள மத போதகர் ஒருவர் தன்னுடைய ஆலயத்தை சேர்ந்த விசுவாசிகளுக்கு இயேசுவை காண வேண்டும் என்றால் நீங்கள் விரதம் இருந்து அல்லது நோன்பு இருந்து இயேசுவை பார்ப்பதற்காக அல்லது காண்பதற்காக காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த குறிப்பிட்ட காட்டுப்பகுதியில் பலரை நோன்பு இருக்க சொல்லி கட்டாயப்படுத்தி அவர்களை இறுதியில் கொலை செய்கிற அளவுக்கு தப்பித்து ஓட முயன்றவர்களை தாக்கி கொலை செய்திருக்கிறார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த வகையில் கென்யாவில் உள்ள அங்குள்ள காட்டுப்பகுதியில் சுமார் 800 ஏக்கர் நிலப்பகுதியில் அமைந்திருக்கிற Good News Church, Good News International Church என்று சொல்லப்படுகிற இந்த தேவாலயத்தின் மத போதகர் பால் மெக்கன்சி அவர் இந்த காட்டுப்பகுதியில் தேவாலயத்தை நிறுவி அவர் நடத்தி கொண்டிருக்கிற அதே வேளையில் அவர் மீது பலவிதமான குற்றச்சாட்டுகள் ஏற்கனவே விசாரணையில் இருக்கிறதாக கூறப்பட்டிருக்கிறது. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி இருக்கிற சூழ்நிலையில் சுமார் 436 சடலங்கள் சந்தேகத்தின் அடிப்படையில் அந்த தேவாலயத்தை சுற்றி தோண்டி தோண்டி எடுத்திருக்கிறார்கள் அங்குள்ள கென்யா போலீசார். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, அவரை விசாரித்த பொழுது ஜனங்களை இயேசுவை பார்ப்பதற்காக வற்புறுத்தி இயேசுவை காண வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் நோன்பு இருக்க வேண்டும் என்று சொல்லி அவர்களை வஞ்சித்து கட்டாயப்படுத்தி நோன்பு இருக்க செய்து தப்பி ஓட முயன்றவர்களை தாக்கி கொலை செய்ததும் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் 191 குழந்தைகள் அதிலே அடங்குவார்கள். மொத்தம் 436 பேருடைய சடலங்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. எவ்வளோ ஒரு வேதனையான காரியம்! ஜனங்கள் எப்படி வஞ்சிக்கப்பட்டிருக்கிறார்கள் பாருங்கள். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளை, இப்பொழுது வரையிலும் அவரை பின்பற்றுகிற சில விசுவாசிகளும் இருக்கிறார்கள் என்று கூறப்படுகிறது. இந்த மத போதகரை குறித்த செய்திகள் உலக அளவிலே பல தேசங்களில் பரவி மக்கள் மத்தியிலே ஒரு அச்சுறுத்தலையும் இன்னொரு பக்கம் ஜாக்கிரதையும் ஏற்படுத்தியிருக்கிறது. ஆகவே தேவ பிள்ளைகள் இதற்கு ஜாக்கிரதையாய் இருக்க வேண்டும். இந்த காட்டுப்பகுதியில் தொடர்ந்து இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறுகிற அதே நேரத்தில் ஆப்பிரிக்க காட்டுப்பகுதிகளில் பொதுவாக பழங்குடி மக்கள் மொத்தமாக தற்கொலை செய்கிற சம்பவம் நடைபெறும் என்பதால் இங்கே ஒருவேளை அப்படி நடைபெற்றிருக்குமா என்ற கண்ணோட்டத்தோடும் சோதனை செய்த பொழுது இங்கு எந்த பழங்குடியினரும் இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்க ஒரு காரியமாக காணப்பட்டிருக்கிறது. ஆகவே என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, இந்த காட்டு பகுதியிலே இப்படிப்பட்ட ஒரு வேதனையான சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. நாம் இதற்காக ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அங்குள்ள அந்த கென்யா தேசத்தில் மலிண்டியிலிருந்து சுமார் 70 கிலோமீட்டர் தொலைவில் தான் இந்த காட்டுப்பகுதி இருக்கிறது. ஷகஹாலோ என்று சொல்லப்படுகிற இந்த காட்டுப்பகுதியில் இந்த சம்பவம் நடைபெற்றிருக்கிறது. ஆகவே தொடர்ந்து இப்படி ஜனங்கள் வஞ்சிக்கப்படாதிருக்க தேவ பிள்ளைகளும் ஜாக்கிரதையாக இருந்து வேத வசனங்களினாலே நம்முடைய ஆண்டவருடைய கிருபையினாலே அவர்களுடைய கனிகளினாலே அவர்களை அறிவீர்கள் என்று இயேசு சொல்லியிருக்கிறார். ஆகவே இப்படிப்பட்ட கள்ள தீர்க்கதரிசிகள், கள்ள போதகர்களை அறிந்து கொள்வதற்கு அவர்களுடைய கிரியைகள் கனிகளினாலே அறிந்து கொண்டு தப்புவிக்கப்பட அழைக்கப்படுகிறோம். வேதத்திற்கு புறம்பான எந்த காரியங்களுக்கும் இடம் கொடாதிருக்க தேவ பிள்ளைகள் நாம் அழைக்கப்படுகிறோம். ஆகவே இனி இப்படிப்பட்ட சம்பவங்கள் நடைபெறாதிருக்க இந்த போதகரை தொடர்ந்து பின்பற்றுகிறவர்களும் வஞ்சிக்கப்படாமல் இருக்க அதிலிருந்து விடுவிக்கப்பட ஜெபிக்க போகிறோம். ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட நாளின் காலை வேளைக்காக நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். தேசத்தில் தேசங்களில் இன்றைக்கு உம்முடைய பெயரால் இயேசு என்கிற பெயரை சொல்லி ஜனங்களை வஞ்சிக்கும்படியாக செய்யப்படுகிற போலியான அற்புதங்கள், போலியான அடையாளங்கள், ஆண்டவரே கள்ள தீர்க்க தரிசனங்கள், கள்ள கிறிஸ்துகள், இவைகளை அறிந்து கொண்டு ஜனங்கள் தப்புவிக்கப்பட ஞானமுள்ள இருதயத்தை ஒவ்வொருவருக்குள்ளும் தந்திரலுங்கப்பா. ஒருவேளை இந்த கென்யா பகுதியிலே இன்னும் இந்த பால் மெக்கன்சி என்று சொல்லப்படுகிற போதகரை கண்மூடித்தனமாக பின்பற்றுகிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களுடைய மனக்கண் திறக்கப்படட்டும். ஜனங்கள் இனியும் இப்படிப்பட்டவர்களால் வஞ்சிக்கப்படாதிருக்க நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே தகப்பனே, அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இப்படிப்பட்ட பிள்ளைகள் ஞானமுள்ள இருதயத்தோடு நடந்து கொள்ள, ஞானமுள்ள உம்முடைய ஆவியை பெற்றுக்கொள்ள கிருபை தாங்க.
இப்படிப்பட்ட வஞ்சிக்கிற ஆவிகளை கடிந்து அப்புறப்படுத்துகிறோம். அந்தி கிறிஸ்துவின் மாய்மாலமான தந்திரமான கிரியைகளை அறிந்து கொண்டு அவைகளை விட்டு விலகி ஓட ஆண்டவரே நீங்க கிருபை தந்து வழி நடத்துங்க. தொடர்ந்து எங்களோடு ஜெபத்தில் இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரையும் தனிப்பட்ட வாழ்க்கையில் குடும்பத்தில் ஆசீர்வதித்து மேன்மைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். தொடர்ந்து ஜெபியுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.